அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்த ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் இறுதிச் சடங்கில் இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி கலந்து கொள்ள உள்ளார். அதற்குமே அவர் நேற்றிரவு நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் ஈரான் நாட்டுக்கான விஜயத்தில் கலந்து கொள்வார் என வெளிநாட்டு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஈரான் ஜனாதிபதியின் மரணம் தொடர்பில் இந்நாட்டு அரசியல்வாதிகள் மற்றும் ஏனைய மக்கள் இந்நாட்டில் உள்ள ஈரான் தூதரகத்தில் இரங்கல் தெரிவித்துள்ளார்கள். அதேவேளை ஈரானிய ஜனாதிபதி மற்றும் அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சருக்கான இறுதி ஊர்வலம் வடமேற்கு ஈரானில் நேற்று ஆரம்பமாகியது. மேலும் ஈரானில் ஐந்து நாட்களுக்கு துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட உள்ளதோடு இலங்கை உட்பட பல்வேறு நாடுகளிலும் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்த ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மறைவுக்கு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா இரங்கல் தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள ஈரானிய தூதரகத்துக்கு அனுரகுமார திசாநாயக்கா நேற்று நேரடியாக சென்று இந்த இரங்கலை பதிவு செய்துள்ளார். அங்கு வைக்கப்பட்டிருந்த இரங்கல் குறிப்பேட்டில் தனது இரங்கலை அவர் பதிவு செய்துள்ளதாக ஈரானிய தூதரகம் தெரிவித்துள்ளது. எதிர்காலத்தில் நாட்டின் தேவைக்கேற்ப வாகனங்களை இறக்குமதி செய்ய தயார் என நிதி ராயாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பட்டியை தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது ராயாங்க அமைச்சர் வாகன இறக்குமதியை மூடி வைக்க அரசாங்கம் தயாராக இல்லை என தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் கையிருப்பு தொகை ஐந்து புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என நிதி ராயாங்க அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். மோசமான காலநிலை காரணமாக புத்தளம் மாவட்ட பாடசாலைகளுக்கு இன்று வழங்கப்படவிருந்த விசேட விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக வடமேல் மாகாண ஆளுநர் நசீர் அகமது தெரிவித்துள்ளார். காலநிலை பாதிப்பின் காரணமாக மாணவர்கள் எதிர்கொள்ள நேரும் அசௌகரியங்களை தவிர்க்கும் வகையில் நேற்றும் இன்றும் விசேட விடுமுறை வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் காலநிலை ஓரளவுக்கு இயல்பு நிலைக்கு மாற்றமடைந்துள்ளதால் கல்வி அமைச்சின் அதிகாரிகளின் வேண்டுகோளுக்கிணங்க இன்றைய தினம் வழங்கப்பட்டிருந்த பாடசாலைகளுக்கான விசேட விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ஆளுநர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு தரமற்ற இம்யூனோகுளோபுலின் மருந்துகள் இறக்குமதி செய்யப்பட்டமை தொடர்பான விசாரணைகளுக்கு சுகாதார அமைச்சும் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகமும் ஒத்துழைப்பு வழங்குவதில்லை என குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த வழக்கு மாளிகாகந்த நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே அந்த திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு தரமற்ற இம்யூனோகுளோபின் மருந்துகளை இறக்குமதி செய்த குற்றச்சாட்டில் அண்மையில் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் குறித்த வழக்கு தொடர்பான விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு சுகாதார அமைச்சும் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகமும் ஒத்துழைப்பு வழங்குவதில்லை என குற்றப்புலனாய்வு திணைக்களம் மாளிகாகந்த நீதிவான் நீதிபதி லோச்சனி அபேவிக்ரமிடம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் அதிபர் ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார் என்ற உத்தியோகபூர்வ அறிவிப்பு எதிர்வரும் ஜூன் மாதம் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுசன் நாணயக்கார தெரிவித்துள்ளார். அத்தோடு அதிபர் தேர்தலே முதலில் நடத்தப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் போட்டியிடுவது ஐக்கிய தேசிய கட்சியோ அல்லது வேறு எந்த கட்சியோ ஒரு தலைவராக அல்ல என்றும் சாத்தியமான தேசிய வேட்பாளராகவே போட்டியிடுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ரணில் விக்ரமசிங்கே அதிபர் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என பொய்ப் பிரச்சாரம் செய்து கட்சியினரை காப்பாற்றும் போரில் சஜித் பிரேமதாச ஈடுபட்டுள்ளதாகவும் அமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார். இரு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இச்சம்பவமானது எல்ல காவல்துறை பிரிவுக்குட்பட்ட தெமோதர நேதரல் பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. இதன்போது முப்பத்தி எட்டு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தை உயிரிழந்துள்ளார். இரு குழுக்களுக்கிடையில் நீண்ட காலமாக நிலவி வந்த வாக்குவாதம் நேற்றிரவு பாரிய மோதலாக மாறியதென்று காவல்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது. அத்துடன் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதமும் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் இருவரிடம் காவல்துறை விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. நீதிவான் பரிசோதனையின் பின்னர் பிரேத பரிசோதனைக்காக பதுளை போதனா வைத்தியசாலைக்கு சடலம் எடுத்துச் செல்லப்பட உள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கொழும்பு தொடக்கம் புத்தளம் வரையான தொடருந்து பாதைகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக நேற்று கொழும்பு தொடக்கம் புத்தளம் வரையான தொடருந்து மார்க்கத்தில் பயணிக்கும் தொடருந்து சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. கொழும்பிலிருந்து புத்தளம் வரையான தொடருந்து சேவையில் நாளொன்றுக்கு நான்கு தொடருந்துகள் இயக்கப்படுவதாக தொடருந்து திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஐம்பது மருந்து பொருட்களுக்கான அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயிக்க உள்ளதாக தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. குறித்த அதிகார சபையின் தலைவர் விசேட வைத்திய நிபுணர் ஆனந்த விஜய விக்ரம இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை அடுத்த வாரம் வெளியிட எதிர்பார்ப்பதாகவும் விசேட வைத்திய நிபுணர் ஆனந்த விஜய விக்ரம குறிப்பிட்டுள்ளார். இரத்தினபுரி கொல்லகல பகுதியில் வீசிய பலத்த காற்று காரணமாக வீடொன்றின் மீது மரம் முறிந்து விழுந்ததில் மூவர் படுகாயமடைந்துள்ளார்கள். அத்துடன் பலாங்கொடை கெரமிட்டிக்கல பகுதியில் வீசிய பலத்த காற்று காரணமாக மேலும் ஒரு வீடு மீது மரம் முறிந்து விழுந்ததில் ஒருவர் காயமடைந்துள்ளார். குறித்த சம்பவத்தை பார்வையிட சென்றவர் மீது கித்துள் மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் குறித்த நபரும் காயமடைந்துள்ளார். அதேபோல பலாங்கொடை வட்டவள பிரதேசத்தில் வீசிய பலத்த காற்று காரணமாக வீடொன்றின் மீது மரம் முறிந்து விழுந்ததில் பெண்ணொருவரும் காயமடைந்துள்ளார். காயமடைந்த மூவரும் பலாங்கொடை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இன்னும் சில வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. களுத்துறை கட்டுக்குருந்தாவில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பிள்ளைகளின் தந்தை ஒருவர் உயிரிழந்துள்ளார். அத்துடன் அவரது ஏழு வயது மகள் காயமடைந்துள்ளார். அசுருமுனி தஸ்மின் மதுவந்து சில்வா என்ற முப்பத்தி எட்டு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் கட்டுக்குந்தா புகையிரத நிலைய வீதியில் உள்ள தனது இல்லத்திலிருந்து தனது மூன்று பிள்ளைகளுடன் இரவு உணவு அருந்திக் கொண்டிருந்த போது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள்.
டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கியால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூட்டில் உயிரிழந்தவர் கொலை உட்பட பல குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர் என போலீசார் தெரிவித்துள்ளார்கள். தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக இதுவரை யாழ்ப்பாணத்தில் ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த பதினைந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரதிப்பணிப்பாளர் சூரியராயா தெரிவித்துள்ளார். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் எண்பது புள்ளி ஏழு மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நிலவும் பலத்த மழை, காற்று மற்றும் கடல் சீற்றம் காரணமாக சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி கல்பட்டியிலிருந்து கொழும்பு, காலி மற்றும் அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோர பகுதியில் உள்ள மக்கள் அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கொழும்பிலிருந்து காலி மற்றும் அம்பாந்தோட்டை முதல் பொத்துவில் வரை காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசுவதுடன் கடற்பரப்பு அவ்வப்போது மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். அத்தோடு மறு அறிவித்தல் விடுக்கப்படும் வரை குறித்த கடற்பகுதியில் பயணிக்க வேண்டாம் எனவும் கடல் மற்றும் மீனவர்கள் பயணிக்க வேண்டாம் என மீனவர்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கல்பட்டியிலிருந்து கொழும்பு, காலி, அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறும் இரண்டு புள்ளி ஐந்து முதல் மூன்று மீட்டர் வரை அலைகள் எழக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டல திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவில் உள்ள ஆரையம்பதியில் இரு கொள்ளைச் சம்பவங்களுடன் தொடர்புடைய இருவரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். குறித்த கைது நடவடிக்கை நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி ஆரையம்பதி பிரதேசத்தில் வீடொன்றில் வளர்த்து வரும் இரு மாடுகளை திருடிய சம்பவத்தில் தலைமறைவாகி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை காத்தான்குடியில் உள்ள வீடொன்றில் கடந்த பதினோராம் தேதி வீட்டை உடைத்து அங்கிருந்த வெளிநாட்டு பணமான ஏழாயிரத்தி ஐநூறு ரியால், கையடக்க தொலைபேசி மற்றும் இலங்கை பணம் உட்பட எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி நான்காயிரத்தி நானூறு ரூபாய் பெறுமதியான பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த திருட்டுச் சம்பவத்தில் ஈடுபட்ட ஒருவரை கைது செய்துள்ளதுடன் திருடப்பட்ட பணம் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு பம்பலப்பட்டி பகுதியில் நேற்று மாலை பலத்த காற்று வீசியதில் வீதிக்கருகில் பொருத்தப்பட்டிருந்த லத்திரனியல் விளம்பர பலகை சரிந்து விழுந்துள்ளது. எனினும் சம்பவத்தில் அதிர்ஷ்டவசமாக எவரும் பாதிக்கப்படவில்லை. அருகிலிருந்த சில கடைகளின் மேற்கூரைகள் மாத்திரம் சேதமடைந்துள்ளது. அதேவேளை பலத்த காற்றினால் நாடளாவிய ரீதியில் மின்சார தடையும் ஏற்பட்டது. நாட்டில் தென்மேல் பருவ பெயர்ச்சிக்குரிய காலநிலை படிப்படியாக இலங்கையை ஊடறுப்பதனால் காற்றுடன் கூடிய மழையுடனான வானிலை தொடரக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.